யாத்திரை நான் இது வரைக்கும் ஒரு மூணு டூரை கண்டக்ட் பண்ணியிருக்கேன். என்னுடைய ரோட்டரியில் நான் அசிஸ்டன்ட் கவர்னராக இருக்கிறப்ப மூணு டூரை டூரை இருபத்தஞ்சி குடும்பத்தை அழைச்சிட்டு போயிருக்கேன். வேகமன், இந்த கேரளா எல்லாம் என்னென்னா ஒரு ஆள் இருந்துட்டு கோளாறு பண்ணி விட்ருவோம், என்டையர் குரூப்பும் வீணாப்படும். இப்போ நம்ம இந்த டூரை பற்றி பேசுகிறப்ப அற்புதமாக இருந்துச்சு அலகாபாத். ஏன்னா இந்த ரெண்டு மூணு தடவை அலகாபாத் வந்தாலும் இந்த மாதிரி ஒரு அனுபவத்தை நான் அனுபவிக்கல. அதுவும் இல்லாமல் நம்மளுடைய பெண்கள் அத்தனை பேருக்கும் தம்பியாக இருந்து தாலி வாங்கி கொடுத்தாரு பாருங்க, அது மறக்க முடியாத ஒரு விஷயம். அதனால எங்களுக்கெல்லாம் அவர் மச்சான், எங்களுக்கெல்லாம் சீனிவாசன் மச்சானா அமைஞ்சிருக்காரு. ஸோ எல்லாருக்கும் தாலி வாங்கி கொடுப்பேன். அவரு முதல்ல சென்னையில் வந்து பார்த்தோன்னா ஒரு சின்னவனா இருக்கான், இந்த என்ன செய்ய போறான் அந்த ஆளு, நம்மளை ஒழுங்கா கொண்டுட்டு போவார் அந்த ஆள்னா. எப்போ தெரியுமா நான் அவர் மேலே ஒரு நம்பிக்கை வந்துச்சு? சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவர் சாமி கும்பிடாம சாப்பிட்டதே கிடையாது. நீங்கெல்லாம் பார்த்தீங்களா என்னன்னு எனக்கு தெரியல, என்னமோ உட்காந்துட்டு முணு முணும்பாரு. ஆனா சரி, இவர் உள்ளபடியே பக்தி உள்ளவர் தான், இவர் வந்து நியாயமாக தான் நடப்பாருங்கிற நம்பிக்கை எனக்கு அப்பதான் வந்துச்சு. சீனிவாசனம் சென்னையில பார்த்ததும் அலகாபாத்தில் பார்த்த பிறகு தான் நம்பிக்கை வர ஆரம்பிச்சிச்சு. அலகாபாத்தை நாங்கள் ரொம்ப அற்புதமாக அனுபவிக்கிற மாதிரி நீங்கள் பண்ணினீங்க. காசியில அவ்வளவா இல்லை. காரணம், அந்த புரோகிதர் இருக்காரு, அவர் வந்து ஜிஆர்டி அப்படின்னாரு. இதெல்லாம் சில பேருக்கு பிடிக்காது, நல்லா புரிஞ்சுங்க. நீங்க வந்து அந்த புரோகிதர்கிட்ட சொல்லணுங்கிறதுக்காக இதை சொல்றேன். எல்லாரும் ஜிஆர்டியை கட்டி தூக்கி போடுங்க அப்படின்னாரு. இது பௌத்திரம்ங்கிறது பௌத்தம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அதை ரொம்ப கேவலமா ஆக்குனாரு அந்த. அதுவும் இல்லாம அவர் சங்கல்பம் பண்ணாரு தவிர சிரார்த்தம் பண்ணவே இல்லை. எள்ளும் தண்ணியும் இறக்கிறது இம்பார்ட்டன்ட். நீங்க போங்க, போய் கட்டவரில் நினைச்சு தண்ணியை விடுங்க அப்படின்னாரு. இதெல்லாம் சில குறைகள்ங்கிறதுக்காக நான் சொல்றேன். இது அடுத்த தடவை வந்து ஐயர்கிட்ட சொல்லுங்க நீங்க. ஏன்னா இதெல்லாம் தவறான செயல். ஏன்னா நாங்க வர்றது அதுக்காக தான் வர்றோம். இதெல்லாம் அதுல செயல்படுத்தப்படவில்லை. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த ஐயர்கிட்ட இப்படிலாம் பண்ணாத, சும்மா ஜிஆர்டி கைடி இருந்தாலும் போடுங்க அப்படிங்கிறாரு. ஸோ இது வந்து ஒரு நல்ல, உங்களை பத்தி குறை இல்லை, அந்த நபரை பத்தி சொல்றேன். ஸோ இதெல்லாம் பின்னாடி நம்ம வந்து சில ஆத்மார்த்தமான வர்றவங்களுக்கெல்லாம் மனசு புண்படும் அதெல்லாம். ஸோ அந்த வகையில் அது காசி வந்து அவ்வளவு திருப்தியா இல்லை. அடுத்தது கயா ரொம்ப மிக அருமையா இருந்தது. ஏன்னா நான் வந்து இந்த டூருக்கு ஏற்பாடு வரணும்னு நினைச்சதே கயாவுக்கு வரணுங்கிறது தான் இம்பார்ட்டன்ட். மற்றதெல்லாம் வேடிக்கை பார்க்கறதுக்கு. கயாவில் ரொம்ப நல்லா பண்ணார் அந்த அவர். எல்லாமே பண்ணி தானம் பண்ணுறது எல்லாமே. அது இல்லாமல் கூட்டம் இல்லை. நான்லாம் முன்னெல்லாம் அடிச்சு மோதிட்டு அந்த ராமர் பாதத்தில் நின்ற காலம் போய் அழகா போய் தொட்டு கும்பிட்டு எல்லாம் பண்ற அளவுக்கு இந்த டூர் மிக அற்புதமாக பண்ணிருக்கு.
அயோத்தியை வந்து என்னமோ பார்க்கணும் பார்க்கணும்னு நினைச்சா ஆசையாக தான் வந்தேன். ஆனால் அவ்வளோ திருப்தி இல்லை அயோத்தியில். ஏன்னா அது என்னமோ பொம்மை விளையாட்டாட்டம் பண்ணி வச்சுருக்காங்க. முந்தி இருந்த அயோத்தி வேற. அதாவது பாபர் மசூதி இருக்கிறப்பயும் நான் பார்த்துருக்கேன். இப்போ போய் பார்க்குறப்ப அது ஒரு விளையாட்டு பொம்மையாட்டம் இருக்கே தவிர, ஒரு என்டர்டைன்மெண்ட் ஸ்பாட்டாக இருக்கே தவிர ஒரு ஆத்மார்த்தமான ஒரு இடமா எனக்கு தெரியல. ஏன்னா மற்றவங்களுக்கு எப்படின்னு ஆ அது வந்து இந்த பொம்மையை வச்சு என்னமோ பண்ணுறாங்க.
உண்மை உண்மை, அது உண்மை. போனோன்னா அந்த திருப்தி இல்லை.
ஆனால் முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ராமர் சிலையும் பாபர் மசூதியும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும் இருக்கும். அப்போ போய் பார்த்த அளவுக்குள்ள இப்போ இல்லை. ஸோ அந்த அளவுக்கு இந்த டூரு வந்து சீனிவாச பெருமானால ரொம்ப அற்புதமாக அமைச்சு அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது.
எழுதி காலப்படியே போட்டாங்க, எழுதி போட்டிருக்கிறாங்க.
ஆனால் நம்மளுடைய மெம்பர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, நம்ம ஆர்மி மேன் DO, இப்படி ஆர்மி மேன் ஆட்டம் அப்படி வந்து நிற்பார். பாட்டி வந்தாச்சா அப்படிம்பாரு. என்ன ஒரு பெரியவர் இதெல்லாம் கவனிக்கிறதுங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
ஓடி வந்து பையன் தூக்கிட்டு வந்து உட்காந்துருவோம்.
அடுத்தது நம்மளுடைய வக்கீல் சாரு, அவர் உள்ளபடியே அங்கே ஆர்கியூ பண்ணுறாரா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் கொஞ்சம் கூட அந்த ஒரு ஆர்கியூமெண்ட்டு கோவமே இல்லை, அவ்வளவு அன்பா பேசுறாரு, எல்லாரோடையும் ஆசையா பேசுறாரு. சார் என்னோட கார்டை கொடுத்து நீங்க வாங்க சார் ஊருக்கு. இதுமாதிரி ரொம்ப அழகா. ஏன்னா அம்மா ஜட்ஜா இருக்கிறதுனால இவர் அம்மாட்ட போய் கை கட்டி நிற்கணும்.
அம்மா செஞ்சா இவங்க ரெண்டு பேரும் அவரு பண்ணி விட்டு வேலைங்க.
வக்கீல்.
ரெண்டு பேரும் வேலைங்க.
அதனால அவ்வளவு. அடுத்தது இது பாருங்க, கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி. அவர் இருக்காரு பாருங்க, ஆசையா பேசுவார். இங்க இருந்து வந்து, சார் சாப்பிட்டீங்களா சார்? இவ இந்த ட்ரூப்பு வந்து நல்லா வந்ததுக்கு காரணம் ஒவ்வொருத்தர் பத்தி நான் சொல்றது. அடுத்தது அவர் இருக்காரு பாருங்க சாரு, கோயம்புத்தூர்காரு, பேசுறதே அன்பா பேசுவார். அதுல எந்த ஒரு இதுவுமே இருக்காது, ஆசையா சாப்பிட்டீங்களா அப்படி என்ன கேட்க மாட்டாங்க, எல்லாரும் என் ஒய்ஃபை தான் கேட்பாங்க.
அவங்களுக்கு கேட்டது உங்களுக்கு கேட்ட மாதிரி.
ஏ நான் அதை பத்தி கவலைப்படுறது இல்லை எனக்கு, ஏன்னா எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் பாட்டு பேசாம தான் இருப்பேன் எப்போதுமே. அடுத்தது ரொம்ப முக்கியமானது என்னன்னா, அங்க யார் இருக்கா? என்ன ஒண்ணு உட்கார, நீ நீ உட்கார்ந்தா பின்னாடி யார் இருக்கா?
யாரும் இல்ல, பாட்டி பாட்டி தான் இருக்காங்க.
டீச்சர். அவங்களுக்கு தெரியாது. ஒண்ணு நல்லா புரிஞ்சுங்க, காசிக்கு போறேன் நானும் வாரேன் அப்படிம்பாங்க. ஏன்னா காசிக்கு வரியான்னு யாரையும் கூப்பிடக்கூடாது, அவங்களா வரணும். இதுதாங்க எனக்கும் சேகருக்கும் நடந்தது. நான் என்ன பண்றேன், ஒண்டியம்மா போறேன், இந்த திருவாரூர்ல இருந்து வேற யாரையும் தெரியாது, மனசுக்குள்ள பயமா இருக்கு, இந்த சின்ன பையனை நம்பி வர முடியுமாங்கிறது.
கேளுங்க. அப்ப இப்ப வந்து எனக்கு நானும் சேகரும் திருவாரூர்ல சேகர் வந்து டோட்டலா அரசியல் சம்பந்தப்பட்டவர். அவரை நீங்க இப்ப எல்லாரும் பார்த்துருப்பீங்க அவர் என்ன பண்ணாருங்கிறத. நானும் அவரும் அவரோட ஆத்மார்த்தமான நண்பர். அவர் எனக்கு கொடுக்குற ரெஸ்பெக்ட் அவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுப்பாரு திருவாரூர்ல. நான் என்னோட கிளைண்ட் அவரு. சரி அப்படின்ட்டு நான் வந்து வேற யார்ட்டையுமே சொல்லல, சேகர்கிட்ட மட்டும், சேகர் நான் எத்தனாம் தேதி காசிக்கு போறேன்னு. ஐயா காசிக்கு போறீங்களா, நானும் வரேன்னாரு. அப்பதான் எனக்கு புரிஞ்ச அந்த பழமொழி, காசிக்கு போறேன் நானும் வரேன் அப்படிங்கிறது. அவராக தான் கேட்டு சரி வாங்க அப்படின்ட்டு உடனே நான் புக் பண்ணேன். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப அருப அதாவது அவர் அரசியல்வாதிங்கிற பார்வையில மதன் பார்க்கப்படாது. மதன் என்ன மதன் பேச்சே காணோம். நல்லா தெரிஞ்சுங்க, அரசியல்வாதியா இருங்க இருங்க, ஒன்றும் சொல்லாதீங்க, நீங்க சொல்லாதீங்க, நான் பேசுறேன். அரசியல்வாதியா காசை செலவு பண்ற ஒரே ஆள் அவர் தாங்க இங்க திருவாரூர். உங்களுக்கெல்லாம் தெரியாது, எனக்கு தான் தெரியும். கை காசை செலவு பண்ணு, ஏன்னா இவர் தம்பி சம்பாதிப்பாரு, இவர் செலவு பண்ணுவார். ஒரு காசுக்குள்ள அரசியல்ல இருந்து அவர் சம்பாதிக்கிறது கிடையாது. அவங்க குடும்பமே அந்த சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன்ல அப்படியே இதாகி போயிருக்கிறவங்க. சேகர்கிட்ட ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டோம்னா எதை பத்தி கவலைப்பட வேணாம், நம்ம காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாரு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன்ல. இதுனா இது இவ்வளவுதான். ஆனா இப்ப நாங்கெல்லாம் திருவாரூர்ல பேசிக்கிறது என்னன்னா, சேகர் கன்ஸ்ட்ரக்ஷனா விலை கூட இருக்கும், ஆனா ஒர்க்கு நல்லா இருக்கும். இவர் ஆனா இவர் டோட்டலா அரசியல் இது பண்ணி அரசியல்லையும் இவர் கை காசை செலவு பண்ணிட்டு நிக்கிறாரே தவிர ஒன்றும் சம்பாதிச்சதா எனக்கு தெரியல. அடுத்தது நம்ம மதுரை வீரன். மதுரை வீரன் வாயே திறக்க மாட்டேங்கிறாரு. அங்க மீனாட்சி ஆட்சி நடக்குதுங்கிறது நல்லா தெரியும்.
என்ன என்ன சொல்ல அவர் யார் சொல்ல?
வடமரம் தான் மதுரை வீரன்.
சொல்லிட்டு இருக்காரு, உங்களை சொல்லிட்டு இருக்காரு.
எங்கேயாவது மதுரை வீரன் கையில கத்தியும் கத்தியுமே இருக்குமே தவிர ஒருத்தரையும் வெட்டினதா அது சரித்திரம் இல்ல. மீனாட்சி தான் ஆட்சி பண்ணுது அங்க.
ஏப்பா
அது மாதிரி அவர் ரொம்ப அழகா பாத்துக்கிட்டாரு. அடுத்து நம்ம பேங்க் மேனேஜரு நம்ம மதன் சொன்ன மாதிரி அவர் லோனு கொடுத்தாரா கொடுக்கலையாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ரிட்டையர் ஆகி போயிட்டார் சாரு. ஆனா அந்த பேச்சோட துணி இருக்கு பாருங்க, மென்மையா இருக்கும், ரொம்ப சாஃப்ட் நேச்சரா இருக்கும்.
மென்மையா சாஃப்ட், பொறுமையா பேசு.
அவரை பார்த்தோன்னே பிடிக்கும் எல்லாருக்கும்.
அப்புறம் பார்க்க பார்க்க பிடிக்கும்.
பொறுமை.
பார்க்க பார்க்க முதல்ல பிடிக்காது, அப்புறம் தான் பார்க்க பார்க்க பிடிக்கும். பார்த்தோன்னே பிடிக்கும். அவ்வளவு ரொம்ப அழகா நம்மளோட டீம் அமைஞ்சதுக்கு காரணம் சொல்றேன்.
போதும் போதும்.
ஏன்னா ஒரு நபர் கோளாறு பண்ணாங்கன்னா அந்த டீமே வீணா போடும்.
ஆமா, ஒரு நாள் ஒருத்தனால தான்.
ஏன்னா நான் பார்த்துருக்கேன், ஒரு டீம் இப்போ நான் இதுக்கு ஏலகிரிக்கு போயிட்டு வந்து ஒரு ஆளால என்டையர் டீமும் வீணா போச்சு. எவ்வளோ கஷ்டத்தோட திரும்பி வருவோம். அது இல்லை, இன்னும் அஞ்சு மணி நேரம் இருக்கு.
ஆகலாம், சந்தோஷமா போகலாம்.
இருங்க முதல்ல இங்க பாருங்க, உங்களை பத்தி யாராச்சும் பேசுறேன்னா உங்களை ஸ்கிப் பண்ண பாத்தீங்களா? பேசாம இருங்க. என்ன நம்ம நம்மளோட டீமு வந்து இவ்வளவு வெற்றிகரமா முடிஞ்சதுக்கு காரணமே இந்த ஆண்களோட துணை.
லாஸ்டா பேசுவீங்க.
பெண்கள் வந்து எப்பயுமே நல்லா தெரிஞ்சுங்க, அவங்கவுங்க ஒண்ணா இருந்துருவாங்க. ஆம்பளை தான் சண்டை போடுவாங்க. அந்த பிரிஸ்டீஜ்லாம் அவங்களுக்கு தான் இருக்கும்.
ஐயோ,
நான் ஜட்ஜி, நான் டிஓலேருந்து ரிட்டையர் ஆனேன். ஏன்னா இவரு இவரு கீழே ஆயிரம் பேர் வேலை பார்த்தவர்.
இல்ல, நம்ம பேசுவோம். எங்க ஒரு தொல்லை இல்லாம சத்தம்
இங்க வந்து நம்ம மதன் கூப்பிடாரு, யோ ஏழடி இங்க வா அப்படிங்கிறாரு. அவர் சார் அப்படியே வர்றாரு. அவர் உள்ளபடியே உள்ளுக்குள்ள மனசு என்ன புண்பட்டாலுமே, ஏன்னா நம்மெல்லாம் அந்தந்த ஊர்ல நம்மெல்லாம் பெரிய நபர். இங்க வந்து மதனை யாருன்னே தெரியாது, யோ இங்க வாயாங்கிறாரு.
கொத்தோட
ஆனா அதை பொறுத்துக்கிறோம். எதுக்காக? இந்த டீம் நல்லா இருக்கணும். ஏன்னா இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஏயும் பியும் கூட்டிங்கன்னா A plus B, A plus B whole square பாருங்க, A square plus B square plus two ஏபின்னு ஒரு டூ ஏபி அடிஷ்னலாக வரும். அதனால தான் நம்ம வந்து ஒரு டீம் தான் நல்லா நடத்த முடியும். அதுக்கு காரணம் நம்ம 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 அதாவது மதன் பேசுறத வந்து நம்ம ரசிக்கிறோம். உள்ளுக்குள்ள ச சப்கான்சியஸ் மைண்ட் வந்து கோவப்படுது. நம்ம கான்சியஸா வேணாம், இந்த டீம் வீணாப்படக்கூடாது. அவர் யோ சும்மாரியா அப்படின்னு சொல்றது எவ்வளவு நாள் ஆகும்? சொன்னோமா நம்ம அவரை அவரை மதனை வாங்கன்னு தான் நம்ம சொல்றோம். அவரை வந்தோடனே சொல்றாங்க, நீ வாழா போடாங்கன்னாலும் கூப்பிட்டுக்கோ. ஆனா மதன் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் நம்ம ரமணி. நீங்க வந்து சும்மா நினைக்காதீங்க, இல்லைன்னா அவர் இப்படி இருக்க முடியாது, எப்பயோ காணாம போயிருப்பாரு. அது ரமணி அம்மாளுக்கு தான் அத்தனை இதுவும் போய் சேருமே தவிர மதனுக்கு ஒண்ணுமே இல்லை. அவங்க துணிச்சல்ல தான் அவர் பேசுறாரு. ஒரு பத்தாயிரம் ரூபா கிட்ட கிழிச்சு தூக்கி மூவாயிரம் விட்டேஞ்சாங்கன்னா எவ்வளவு பெரிய தைரியம் இருந்திருக்கும்.
ஆ, உண்மை உண்மை உண்மை.
என்ன சொல்றீங்க?
அந்த நேரம் புளிய கையில அன்னைக்கு எடுத்துருக்காங்க.
ஒழுங்காயிரா, என்ன நினைச்சிட்டு இருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்க? குடும்பம்னா என்ன, குடும்பம் வேற, ஒரு தொழில் வேறங்கிறத காட்டினவங்க அவங்க. இப்பதான் ஒழுங்கா இருக்காரு அத்தனையும்.
Very proud, very proud.
ஆனால் மதனை பத்தி கடைசியா பேசணும்னு சொன்னார் இல்லையா, அவர் ஒரு ஞானிங்க. இல்ல உள்ளப்படியே சொல்றேன், நல்ல அறிவாளி, எக்ஸ்பீரியன்ஸ், அவரோட அனுபவம் பூரா நல்லா பேசுது. ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு அப்படியே சுத்திட்டே இருக்கு. ஏன்னா எங்களுக்கு வந்துட்டு நான் ஒரு கணக்கு நீங்க இப்படி கொடுத்தீங்கன்னா அது உள்ள தப்பு மட்டும் தான் தெரியும், எனக்கு ரைட்டே தெரியாது. தப்பு கண்டா டக்குன்னு தப்பு கண்டுபிடிச்சி தூக்கி தூக்கி போடுவோம். அது மாதிரி இவரு என்னடா இவர் இப்படி பேசுறாருன்னு பார்த்தா ஒவ்வொரு செய்தியும் அனுபவம் வாய்ந்ததா ஞானத்தோட பேசுறாரு. அந்த வார்த்தைகள் வேணா தவறா இருக்கலாம், அது உள்ள உள்ள அர்த்தத்தை நீங்க பாத்தீங்கன்னா அற்புதமான அர்த்தமா இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு மதன் நம்மளோட சேர்ந்துட்டாரு. அத்தனை பேரும் நம்ம கூட்ட குடும்பமா. இதுல இதை விட ரொம்ப முக்கியம் என்னன்னா, எங்களுடைய ரோட்டரி டீம்ல எல்லாருமே ஒரு வருஷம் ஃபுல்லா இருப்போம். ஆனா ஒரு வாரத்துக்குள்ள நம்ம இப்படி இருக்கோம் பார்த்தீங்களா, இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
Ah, that's that's
எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம. இப்போ நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்தோம்னு வச்சுக்கோங்க, என்ன தான் லேட்டாக வரான் அப்படிம்பா ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு. அதெல்லாம் இல்லை, சார் பாண்டி வந்துட்டாரா, பாண்டி வந்துட்டாரான்னு பாரு. நம்ம சாரு பார்க்குறதுக்கு மூஞ்சி கோவமாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் ரொம்ப கவனிச்சுக்கிட்டாரு. இதெல்லாம் உங்களுக்கு உ- உங்களுடைய இந்த டூர் வெற்றிக்கு காரணம் அதே தவிர சீனு மட்டும் காரணம் அல்ல. நான் சொன்ன சீனுகிட்ட மறந்துருப்பாருன்னு நினைச்சேன்.
அவர் ஒரு கருவி.
சார் நாங்கெல்லாம் உங்களுக்கு எவ்வளவு கோஆப்ரேட் பண்ணோம் பாருங்கன்னு சொன்ன ஞாபகம் இருக்கா? எங்க என்ன நீங்க கோஆப்ரேட் பண்ண போறீங்க எங்கன்னு என்ன கேட்டாரு அவரு.
பயம்.
நாங்க உங்களுக்கு எவ்வளவு கோஆபரேஷன் ஆயிருக்கோங்கிறத பாருங்கன்னு நான் வந்து போன்லயே சொன்ன ஒரு பார்க்காமயே. காரணம் என்னன்னா, நான் அந்த டீமை இதுமாரி இதுமாரி டூர்லாம் கண்டக்ட் பண்ணதுனால அதுல என்னென்ன பிரச்சனைகள் வரும், அந்த டூர் ஆப்ரேட்டருக்கு எவ்வளவு இடைஞ்சல் வரும், அப்ப என்னென்ன அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்போ நீங்க இப்போ நீங்க எது பண்ணீங்கன்னா, கழுதை தேஞ்சு கட்டெரும்பு ஆன மாதிரி முதல் நாள் பெரிய ரூமா கொடுத்தாரு. ஆ எல்லாரும் சொன்னாங்க. அடுத்த நாள் நம்ம மதன் சொன்ன மாதிரி இப்படி குறுக்க போற மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நக்குனோண்டா இருக்கு.
அடுத்ததெல்லாம் பிரிச்சு விட்டாரு ரூம.
இல்ல, இது டூர்ல உள்ள விஷயம். நாங்கெல்லாம் இதெல்லாம் இது பண்ணதுனால நான் ஏதாச்சும் குறை சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட?
சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லைன்னு.
இல்ல, தெளிவா இருந்துக்கணும், அவ்வளவுதான்.
இல்ல, அடுத்த முறை நீங்க கரெக்ட் இது பண்ணிக்கணும்ன்றது.
இது என்னன்னா, நான் சிலர் வந்து உங்களை பத்தி குறை சொல்லலையே, உங்களுடைய சே வ- உங்களை பத்தி தானே குறை சொல்றேன்.
ரெக்டிஃபிகேஷன்.
நீங்க நீங்களா போய் அங்க வந்து ஐயராட்டம் நடக்க முடியும்? ஐயர் செஞ்ச தவிர தான் உங்கள்கிட்ட சொல்றேன் நான். ஸோ அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு டீமு. அதுவும் இல்லாம நம்மளுடைய உணர்வுகளை பார்த்தீங்கன்னா எல்லாரும் நம்மளுடைய உறவுகள் தொடரணுங்கிறதுக்காக ஒவ்வொருத்தர் ஒருத்தர் அறிமுகப்படுத்திக்கிட்டு அவர் சார் கார காடை கொடுக்குறது, சார் எங்க ஊருக்கு வாங்க நான் மாம்பழம் வாங்கி தரேன், இதுக்கு போறேன் நம்ம அஹ், இது என்னது ஒகேனக்கல் அழைச்சிட்டு போறேன். இதெல்லாம் ஒரு பெருந்தன்மையான விஷயம். நீங்க ரொம்ப நீங்க சொன்னீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ லெவல், ரொம்ப ஹை லெவல், அதுக்கு இடையில ஒண்ணு, அதுக்கு இதுக்கு இடையில உள்ளதுதான் நாங்க.
ஆமா, கரெக்ட்.
நல்லா புரிஞ்சுங்க.
கரெக்ட்.
அதனாலதான் எங்களால எல்லாம் ஒண்ணா இருக்க முடிஞ்சுச்சு.
ஆமா, கரெக்ட்.
யாரையும் வித்தியாசமா பார்க்க முடியல. எல்லாருமே அக்கா தங்கச்சியா அண்ணன் தம்பியா தான் எங்களால நினைக்க முடியுதே தவிர ஒருத்தர் மேல உள்ள ஒரு கோ- எந்த விஷயம் கூட வரல. ஸோ அந்த அளவுக்கு இந்த டூர் ரொம்ப அற்புதமா அமைஞ்சு முடியும்.
வச்சுக்கோங்க.
அடுத்ததாக நம்மளுடைய ஆர்கனைசர் சீனிவாசன் வந்து பெருமாளே அனுப்பி வச்சிருக்காரு நம்மளுக்கு.
என்ன வராது.
உள்ளபடியே அஹ், அயோத்தி தான் போகணும் போகணும்னு எனக்கு மனசுலயே இருந்துட்டே இருந்துச்சு. சீனிவாசன் சரவணா அப்படின்னு ஒரு டூர்ஸ்னு போட்டோன்னே யதார்த்தமா ஃபேஸ்புக்கை தட்ட இவர் கூப்பிட்டு விட்டாரு. இல்லைன்னா நான் வந்தே இருக்க மாட்டேன். ஸோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஏதோ ஒரு குடுப்பனை இருக்கு. சீனு சின்ன பிள்ளையா இருந்தாலும் நல்லா இந்த ஆன்மீக தொண்டு செய்யறாருன்னு தான் அர்த்தம். இவர் சம்பாதிக்கிறாருங்கிறது வேற, இது ஒரு ஆன்மீக தொண்டு.
இதுதான் மெயின்.
இது உங்களுக்கு உங்களுக்கு இல்ல, உங்களுடைய பரம்பரையை காப்பாத்து.
பரம்பரை. ஆமா.
அந்த அளவுக்கு அவர் ரொம்ப அற்புதமாக இந்த டூர் ஆர்கனைஸ் பண்ணார். இப்பயும் நம்மளை அழைச்சிட்டு போய் ஃப்ளைட் ஏற்றி விட போகிறாரு. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். அதுவும் இல்லாமல் உங்களுடைய தொடர்பு தொடர வேண்டும் எங்களுக்கு. இப்போ சார் சொன்னார் பார்த்தீங்களா, நீ டூர் போட்டு என்கிட்ட சொல்லுங்க, நான் பத்து பேர் அனுப்பி வைக்கிறேன்னாருல. உள்ளபடியே இந்த தடவை எங்களுக்கு தெரியல.
நமக்கும் நிறைய இருக்கு. தெரியல.
இல்லைன்னா சேகர் நினைச்சாருன்னா இருபது பேர் அழைச்சி வந்துருவார். ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் நல்ல வேளை அழைச்சிட்டு வரல, இல்லைன்னா இது மாரி அமைஞ்சிருக்காரு. இல்லைன்னா கஷ்டமா போயிருக்கு. பாருங்க, எப்பயுமே
பரவாயில்ல பாருங்க.
பத்து பத்து பேரை மெ மெயின்டைன் பண்றது ஈஸி, பத்தாயிரம் பேரை மெயின்டைன் பண்றது கஷ்டம்.
அடுத்த தடவை அடுத்த தடவை கண்டிப்பா.
ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனநிலை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வியூ. இல்லை அத்தனை வியூ ஒன்றா நீங்கள் கொண்டு போக முடியும்னா முடியாது. ஆனால் இப்போ நீங்கள் கொண்டுட்டு போயிருக்கீங்க எங்கள் இருபத்தி ரெண்டு பேரையும். அதை விட இந்த லேடிஸு ஒன்றா இருந்தது பாருங்க, சாதாரண விஷயம் இல்லை.
அதை நாங்களே சொல்லிக்கிறோங்க.
அவங்க சொல்லிக்கிறேன். அதான் சொல்ல சார்தம் போயிட்டு சொல்லுங்க.
எல்லாரும் ஷேர் பண்ணிக்கிட்டோம் எல்லா கஷ்டம் நஷ்டத்தை.
ரெ- ரெண்டு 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 ஆண்கள் சேர்ந்தா வந்து பிரச்சனை வராது. ரெண்டு பெண்கள் சேர்ந்து நாங்கள் வச்சுங்க ஏதாவது வில்லங்கத்துல தான் போய் முடியும். அது அது இல்லாமல் எல்லா அக்கா தங்கச்சி அந்த அந்த ஆர்த்தியோட அம்மா இருக்காங்க பாருங்க,
கஷ்ட நஷ்டத்தெல்லாம் ஆ ஆர்த்தி அண்ணா ஆமா.
மேடம் என்ன கேக்குறாங்க பாருங்க. முன்னாடி வந்து ஆம்பளைங்கெல்லாம் இருந்தா பொம்பளைங்கெல்லாம் மாத்தி சொல்றீங்க, இப்ப மாத்தி சொல்றீங்களான்னு கேக்குறாங்க.
பேச்சுல இதெல்லாம் கணக்கு பார்க்க கூடாது.
ஐயோ, எல்லாம்
பேசாம இருங்க. நம்ம
கணக்கே தான் குறைதான் சொல்லிக்குவானுங்க, நிறைய சொல்ல.
நோட்டடு கண்டிப்பா சொல்லணும்ல.
ஆர்த்தியோட அம்மா இருக்காங்க பாருங்க, அந்த ஆர்த்தி பொண்ணை நான் பார்த்து பார்த்து வியந்து
ம்.
நான் ஆத்தி பொண்ணு கண்ணை மூடிட்டு
போனேன். அவங்க அம்மாவுக்கு இல்லைங்க,
எதுக்கு?
ஆமா ஆமா ஆமா.
அவங்க அம்மாவை காசிக்கு அழைச்சிட்டு போகணுன்ட்டு அது எப்படி கொண்டாந்து அழைச்சிட்டு வந்து அவங்க அம்மாவோட ஆசையை தி- திருப்திப்படுத்துது பார்த்தீங்களா?
ம் ம். ஆமா. ம்.
அந்த பொண்ணு பெ- பெற்றதுக்கு அவங்க கொடுத்து வச்சிருக்கோம்.
பாராட்டும்.
ஏன்னா அவ்வளவு ஒரு நல்ல பொண்ணு.
அம்மா சித்திரம்மா, உங்களை தான் பாராட்டுறாங்க.
இல்ல எனக்கு தெரியாத ஆர்த்தி எல்லாம் பத்தி நான் பேசுறது கூட இல்ல, காலைல கவனிக்கிறேன் ஒவ்வொருத்தரையும்.
ஆ.
அது எல்லாரும் இங்கேருந்து வந்து லேடிஸ் எல்லாம் அண்ணன் தம்பி மாதிரி வந்து சார் அதை சாப்பிட்டீங்களா இதை சாப்பிட்டீங்களான்னு வந்து கேட்க கேட்க நமக்குலாம் அதனாலதாங்க அந்த உறவு பலப்படுது.
நல்லா ஆமா ஆமா.
உறவு பல உறவு பலப்படுறதுக்கு காரணம் அவங்க வந்து வாயால பேசல, மனசால பேசுறாங்க.
மனசு.
அப்படி அற்புதமான ஒரு டூர் அமைஞ்சிருக்கு.
அருமை அருமை.
ம்.
பெருமை.
அதுல எல்லாரும் மதனை பாராட்டிங்க.
சரி.
மதன் என்ன பண்ணணும்?